இது ஒரு காமனா இருக்கக்கூடிய ஒரு மிஸ்டேக்கை நான் சொல்றேன். நம்மளுடைய ஊர்ல எத்தனை ஆலிமாக்கள் இருப்பாங்க, யாராவது சொல்ல முடியுமா? நிறைந்து இருக்கிறாங்க, நிறைய ஆலிமாக்கள் இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், அல்லாஹ் எல்லாருக்கும் ரஹ்மத் செய்யட்டும். ஆனா பெண்கள் ஆலிமாவை தொடர்பு கொண்டா கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறாங்க. பெண்கள் அவங்களுக்கு கேள்வி இருக்கு, வாழ வாழ்ந்து கால யானி நார்மலா வாழ்ந்துட்டு இருக்கும்போது நிறைய கேள்விகள் வரும்ல. அந்த கேள்விகளை ஆலிமாக்கள்கிட்ட தொடர்பு, ஆலிமா இது மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, உஸ்தாதா இது மாதிரி ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கு என்ன பதில்னா கேட்கறாங்க இல்லையே. ஆலிம்சா கேள்வி, ஆலிம்சா கேள்வி, அவரை தூங்க விடுறதே கிடையாது. இப்ப பெண் கல்வியாளரை உருவாக விடுறதே கிடையாது, பெண் உஸ்தாதாக்களை அவங்களுடைய கல்வியை பயன்படுத்த விடுறதே கிடையாது. அப்ப எதுக்குத்தான் படிச்சிருக்கிறீங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண் சமூகத்துக்கு கல்வி வேணும் ஏன் சொன்னா தெரியுமா? பெண் சமூகத்தை பக்குவப்படுத்துறதுக்கு, ஆண் சமூகத்தை பக்குவப்படுத்துவது கிடையாது. பெண் சமூகத்துக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, ஆண்கள் உள்ள போக முடியாது. ஒரு பெண்ணுக்கு இல்லறம் தொடர்பான கேள்வி இருக்கு, அதுக்கு அந்நியானால பதில் சொல்ல முடியாது, சொன்னா தப்பு. அப்படி சொன்னால் அவன் மகரத்தோடு வரணும், அவனுடைய கணவனோடு வந்து நேரடியாக அந்த கேள்வியை கேட்கணும். இன்னைக்கு அப்படியே கேட்கிறோம், உடனே போன் தனிமையில பேசுறாங்க. யார் அவர்? ஆண் தானே, அவர் ஆம்பளை தானே, அவர் என்னதான் படிச்சிருக்கட்டுமே ஆம்பளை தானே, ஏன் அப்படி தனிமையில கேட்கறீங்க? யார் உங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தது? அல்லாஹ்